ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் ஆசீர்வாதங்களையும் இந்த அருமையான நாளிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். காலைதோறும் கர்த்தரின் வார்த்தை என்ற இந்த பகுதியில் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு நமக்கு தருகிற வார்த்தை எசேக்கியேல் 48:35 படி யெகோவா ஷம்மா. எசேக்கியேல் ஒரு தரிசனத்தை காண்கிறார். அந்த தரிசனத்தில் அந்த நகரத்துக்கு கொடுக்கப்பட்ட எபிரேய வார்த்தை யெகோவா ஷம்மா, கர்த்தர் கூடவே இருக்கிறார், கர்த்தர் பிரசன்னமாக இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவ பிரசன்னம் மிகவும் முக்கியமானது. அது இன்றி அமையாதது. எது இருக்கிறதோ இல்லையோ இந்த உலகத்தில் தேவ பிரசன்னம் நமக்கு தேவை. தேவன் நம்மோடு இருக்க வேண்டும். இந்த பிரசன்னம் தேவ பிள்ளைகளை எல்லா தீமைக்கும் விலக்கி காத்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. யெகோவா ஷம்மா, கூடவே இருக்கிற கர்த்தர் நம் வாழ்க்கையின் தேவைகளை அவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். தேவ பிரசன்னத்தை இழந்து போன ஆதாம் ஏவாள் தேவனுடைய ஆளுகைக்கிலிருந்து துரத்தப்படுகிறார்கள். அங்கே தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிறதை குறித்து அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்ந்த அவர்கள் தேவ பிரசன்னத்திலே மூழ்கி இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டும் அவர்களால் அற்புதங்களை அடையாளங்களை வெளிப்படுத்த முடிந்தது. மத்தேயு 28:20 சொல்லுகிறது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடன் கூட இருக்கிறேன். யெகோவா ஷம்மா, கூட இருக்கிற கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகள், சோர்வுகள், ஆபத்துக்கள், சோதனைகள், சஞ்சலங்கள், தவிப்புகள், மன போராட்டங்கள் இவைகள் இருக்கும் பட்சத்தில் தேவ பிரசன்னம் இவைகளை விட்டு நம்மை பாதுகாக்கிறது. மோசே ஜனங்களை வழிநடத்த வனாந்தரத்தில் தேவ பிரசன்னம் மோசேயோடு இருந்தது. யோசுவாவினால் ஜனங்கள் கானானில் போய் அமர்த்தப்பட யோசுவா கூட ஆண்டவர் இருந்தார். அவர் சொன்னார், மோசே மரித்து போன பின்பு யோசுவாவே, நான் எப்படி மோசே கூட இருந்தேனோ அப்படியே நான் உன்னோடும் இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். தாவீது வர வர விருத்தி அடைந்தான், கர்த்தர் அவனோட கூட இருந்தார். யெகோவா ஷம்மா, கூட இருக்கிற கர்த்தர்.
ஏசாயா புஸ்தகம் 41:10 சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். யெகோவா ஷம்மா, கூட இருக்கிற தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஒரு கோலியாத்தை வீழ்த்த தாவீதுக்கு தேவ பிரசன்னத்தினால் இருந்தபடியினால, கூட தேவன் இருந்தபடியினால் அவன் கோலியாத்தை வீழ்த்த முடிந்தது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில் யோசபாத்துக்கு விரோதமாக மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள். யோசபாத் சொன்னான், ஆண்டவரே, எங்களுக்கு பலனும் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. நீங்கள் பயப்படாமலும், 17ஆம் வசனம் சொல்லுகிறது, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்பட்டு போங்கள், கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். கூட இருந்து அங்கே வெற்றியை அங்கே யோசபாத்துக்கு கொடுக்கிறார், ராஜாவுக்கு. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில் தர தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஒன்றே ஒன்றை தான் ஆண்டவர் கேட்கிறார். பிலிப்பியருடைய புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரத்தில் இந்த தேவன் நம்மோடு இருக்கும்படியாக விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பகுதிகளையும் இருக்க விரும்புகிறார். ஆனால் அதற்கான தகுதிகளையும் நிபந்தனைகளையும் தேவன் எதிர்பார்க்கிறார். அந்த உண்மையையும் தேவன் எதிர்பார்க்கிறார். அதுதான் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்பு உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய கர்த்தர் கூட இருந்து, யெகோவா ஷம்மா கூட இருந்து தேவன் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். God bless you, God bless you.